அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சம்பவம் பற்றி பார்க்கலாம். ஒரு முறை கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ரெண்டு பேர், ஒரு சஹாபி இன்னொரு ஒரு யூதர், ரெண்டு பேரும் வராங்க. ஒரு வழக்குக்காக, ஒரு கேஸ்க்காக வராங்க, தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த யூதர் வந்து கையில ஒரு ஒட்டகம் வச்சிருக்காரு. அப்ப அவர் சொல்றாரு, இது என்னுடைய ஒட்டகம். அவர் வந்து அந்த சஹாபி அந்த முஸ்லீமை கை காட்டி சொல்றாரு, இவங்க வந்து இதை எடுத்துட்டு போயிட்டாங்க, நான் எப்படியோ அவங்க கிட்டேன்னு திருப்பி எடுத்து கொண்டு வந்துட்டேன், இப்போ என் கையில இருக்குது இந்த ஒட்டகம், ஆனா இது என்னுடைய ஒட்டகம் தான், ஆனா அவர் அவருடைய ஒட்டகம்னு சொல்லி வாதிடுறாரு, அதனாலதான் இதுக்கு ஒரு தீர்வு காண தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர் சொல்வாராம். அப்போ அப்போ ரசூலுல்லாஹ் கேட்பாங்களா, சாட்சி இருக்குதா அப்படின்னு கேட்க சொல்ல, அந்த சஹாபிட்ட எந்த விதமான சாட்சியும் கிடையாது. அந்த யூதர் ரெண்டு சாட்சியும் ரெடி பண்ணி கொண்டு வந்து, ஆமா இது இந்த யூதருடைய ஒட்டகம் தான் அப்படின்னு சொல்ல வச்சிருவாரு. இப்போ நம்மளுடைய ஷரியத் முறைப்படி இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு பொருளை ரெண்டு பேர் தனக்கானது அப்படின்னு வாதிட்டா, ஒண்ணு ரெ- ரெண்டு பேரையுமே சாட்சி கொண்டு வர சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆள் சாட்சி கொண்டு வந்து ஒரு ஆள் சாட்சி கொண்டு வரலண்டா, சாட்சி சொன் கொண்டு வந்த ஆளுக்கு யாருக்கோ அவங்களுக்கே அந்த பொருள் போயிடும். இப்ப ரெண்டு பேருமே சாட்சி கொண்டு வரையில, இல்ல ரெண்டு பேருமே சாட்சியை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பொருள் தற்போதைக்கு யார் கையில இருக்குதோ அவங்களுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பளிக்கப்படும். இதுதான் நம்ம ஷரியத்துடைய சட்டம். அப்போ இப்போ அந்த பொருளும் யூதன் கையில தான் இருக்குது. அவர் தான் ரெண்டு சாட்சி கொண்டு வந்துகிறார். இப்ப இந்த சஹாபி கிட்ட பொருளும் இல்லை, சாட்சியும் இல்லை. இப்போ கண்டிப்பா எந்த விதத்துலயும் இந்த சஹாபிக்கு இப்ப இந்த ஒட்டகத்தை ஒப்படைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த யூதன் கிட்ட சாட்சியும் இருக்குது, அந்த யூதன் கிட்ட சாட்சியும் இருக்குது, பொருளும் அவன் கையில தான், அவர் கையில தான் இருக்குது. அப்போ அவங்க கிட்ட தானே ஒப்படைக்கணும். இதை நமக்கு ரசூல் தான் எப்படி சொல்லி தராங்க, இப்படிதான் ஷரியத்தின்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வழி காட்டுறாங்க. ஒண்ணு சாட்சி இருந்தா சாட்சி இருக்கிறவங்கள்ட்ட ஒப்படைங்க, இல்ல ரெண்டு பேர்த்திட்டயுமே சாட்சி இல்லை, இல்ல ரெண்டு பேர்த்திட்டயுமே சாட்சி இருக்குது அப்படின்னு சொன்னா யார் யார்கிட்ட பொருள் கையில இருக்குதோ நீங்க அவங்க கிட்ட ஒப்படைங்க அப்படிங்கிறது நமக்கு வருங்கால தலைமுறை சந்ததிக்கு காட்டி தராங்க ரசூலுல்லாஹ். அப்போ அப்போ ரசூலுல்லாஹ் வந்து என்ன பண்றாங்க, யூதனுக்கே இந்த குதிரை இந்த ஒட்டகம் இருக்கட்டும் அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பாத்தினியத்தான உள்ள என்ன என்ன நடப்பு என்ன விஷயங்கிறது அல்லாஹ் அறிவிச்சு கொடுப்பான், அவங்களுக்கு தெரியும். நம்ம எப்படி நடக்கணுங்கிறத ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டி தராங்க. அப்போ யூதனுக்கு அந்த ஒட்டகத்தை கொடுங்க அப்படின்னு தீர்ப்பு வழங்குறாங்க. வழங்கிட்டு சரி, இப்போ இவங்க திருடி இருக்கிறாங்க இல்லையா, திருடுக்கு தண்டனை என்னது இஸ்லாத்தின்படி? கையை வெட்டணும். இப்போ ரசூலுல்லாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரசூலுல்லாஹ் வந்து இப்போ அந்த திருட்டுக்கு தண்டனையா, திருடினதுக்கு தண்டனையா அந்த முஸ்லீம் அந்த சஹாபியுடைய கையை வெட்டணும் அப்படின்னும் தீர்ப்பு வழங்குறாங்க. இப்போ இந்த சஹாபி வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறாங்க மனதளவுல, யா அல்லாஹ், நான் உனக்காக உன்னை நம்பி உன்னை நாடி வாழுறேனா, அந்த கு அந்த ஒட்டகம் எனக்கானதுன்னு உனக்கு தெரியும், நான் அதை திருடலைங்கிறதும் உனக்கு தெரியும். இப்போ என்னோட இந்த கை வெட்டப்பட்டா எனக்கு நாளைக்கு பிள்ளைங்களும் இருக்குது, அவங்க நாளைக்கு தெருவுல விளையாட போகும் பொழுது இதோ திருடு ஒட்டகத்தை திருடினவருடைய குழந்தை வருதுன்னு தானே சொல்லுவாங்க. எனக்கு எனக்கு என்னோட கையை வெட்டுறது எனக்கு ஒரு கஷ்டம்டா, அதை விட அதிகமான கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கும் வருமே, அதனால நான் இதை திருடவும் இல்லையே, இது என்னுடைய ஒட்டகம் தானே, இதை விட்டு நீ என்னைய காப்பாற்ற கூடாதா அப்படின்னு அந்த சஹாபி மனமுருகி அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறாங்க. அப்படி துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் வந்து அவங்க மனசுல ஒரு ஒரு உதிப்பு, ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறான். அப்ப அந்த சஹாபி டக்குன்னு சொல்றாங்க, யார சொல்லுதா, சரி இந்த ஒட்டகம் யாரோடதுன்னு அந்த குதிரையவே நீங்க அந்த ஒட்டகத்தையே நீங்க கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்ப வந்து நம்மள மாதிரி இல்லை, ரசூலுல்லாஹ்க்கு எல்லா உயிர் பிராணிகளோடையும் ஜின்களோடையும் எல்லா ஒரு விஷயத்தோடையும் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாவால பேச முடியும். அந்த ஆற்றல் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திக்கிறான். அப்போ ரசூலுல்லாவே கேட்குறாங்க அந்த ஒட்டகத்துக்கிட்ட, நீ யாருக்கு உடைமையான பொருள் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒட்டகம் ஃபர்ஸ்ட் சொல்லுதான், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் நீங்க தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்னு நான் சாட்சி கூறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதான். நான் இந்த முஸ்லீமுக்கு தான் சொந்தம், இந்த சஹாபிக்கு தான் சொந்தம், யூதனுக்கு சொந்தம் கிடையாது, யூதன் தான் என்ன திருடிட்டான் அப்படின்னு வந்து அது சாட்சி பகரமா. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்களா ரசூலுல்லாஹ், அந்த ஒட்டகத்தை முஸ்லீம் கையில கொடுத்துருவாங்களாம். முஸ்லிம் தீர்ப்பளிச்சிருவாங்க, இந்த இந்த ஒட்டகம் முஸ்லீமுக்கு தான், அந்த சஹாபிக்குள்ளதுதான் தீர்ப்பு வழங்கிடுவாங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் வந்து அந்த சஹாபிகிட்ட கேட்பாங்களாம், ஆஹ் தோழரே, இவ்வளோ பெரிய விஷயம் அல்லாஹ் உங்களுக்காக நடத்தி தந்திருக்கிறான் இல்லையா, உங்களை ஒரு சின்ன தண்டனை கூடும் ஆளாக்காம, ஒரு சின்ன தண்டனைக்கு கூட ஆளாக்காம அல்லாஹ் உங்களை காப்பாத்திக்கிறானே, நீங்க அப்படி என்ன அமல் பெருசா செய்து வாரீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அந்த சஹாபி சொல்லுவாங்களா, நான் பெரிய அமல்லாம் ஒன்றும் செய்யல, நைட்டு தூங்க முன்னாடி யார சொல்லுதா உங்க பேர்ல நான் ஸலவாத் ஓதாம நான் தூங்கின நாளே கிடையாது, எப்பவுமே நைட்டு தூங்க முன்னாடி உங்க பேர்ல நான் ஸலவாத் ஓதிட்டு தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், அதனுடைய மகிமை தான் உங்களை இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்து காப்பாத்திக்குது, உங்களுக்கு இவ்வளோ பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஸலவாத்துக்கு எவ்வளோ மகிமை உண்மையிலேயே.
ஸலவாத் அதிகமா ஓதிட்டு வர்றவங்கள்ட்ட எந்த ஆபத்துமே அணுகாது. இது பெரிய பெரிய இமாம்களுடைய கூற்று. அது அனுபவபூர்வமா கூட அவங்க உணர்ந்துதான் அதை நமக்கு பதிவா தந்திக்கிறாங்க. ஸலவாத் ஓதுறவங்களுக்கு எல்லா ஹைரையும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா இது அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல், அப்படிதானே? அல்லாஹ் தொழுவானா? அல்லாஹ் ஏன் தொழுவணும்? நம்ம தான் அல்லாஹ்வை தொழுவணும். அல்லாஹ் எதுவுமே அவனுக்கு எந்த ஒரு இபாதத்தும் அவனுக்கு தேவையில்லை. அவன் அவன் ராஜா, அவன் மாலிகுல் முல்க், அவன் ராஜாக்களுக்கெல்லாம் அவன் ராஜா. அவன் ஏன் செய்யணும் எந்த ஒரு அமலும்? ஆனா அவன் தன்னுடைய ஹபீப் பேர்ல ஸலவாத் சொல்றான், இந்த குர்ஆன்லயும் சொல்றான். அப்போ நம்மளையும் ஸலவாத் சொல்ற மாதிரி கட்டளை இட்டுக்கிறான். அப்போ அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல், அல்லாஹ்வோட சேர்ந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு அமல் என்ன தெரியுமா? அது ஸலவாத்து தான். அதுக்குதான் அல்லாஹ் அவ்வளோ பெரிய மகிமையை தந்திக்கிறான். அதுவும் கூடுதல் நம்ம வெள்ளிக்கிழமைன்ற ஆகுறப்போ அதிகமான ஸலவாத் ரசூலுல்லாஹ் பேர்ல ஓதணும். ரசூலுல்லாவே சொல்லிக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை ஆனா என்னுடைய பேர்ல அதிகமான ஸலவாத்து சொல்லுங்க, ஏன்னா என்னுடைய கபூர்ல உங்களுடைய ஸலவாத்துக்கள் உங்களுடைய மூதாதையர்களோட பேர்களோட எடுத்து காட்டப்படும். இன்ன இன்னார் இவங்க உங்களுடைய பிள்ளை இந்த ஸலவாத் இவ்வளவு ஓதி இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த அப்போ நம்மளுடைய ரசூலுல்லாஹ்க்கு அது எவ்வளோ நெகிழ்ச்சியான ஒரு தருணமா சந்தோஷமா இருக்கு, நம்மளுடைய உம்மத்து நம்ம பேர்ல ஸலவாத் ஓதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சஹாபாக்கள் எத்தனையோ ஹிதுமத் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்க்கு. நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்ம ரசூலுல்லாஹ் கிட்ட இல்லையே, அந்த காலத்துல நம்ம பிறக்க இல்லையே. இப்ப நம்மளுடைய ஹிதுமத் என்னது? ஸலவாத்து தான். கண்டிப்பா ஸலவாத்து அதிகமா ஓதுங்க. ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்தணுங்கிற அந்த ஒரு நோக்கத்துல ஓதும் பொழுது அல்லாஹ் நமக்குண்டே ஒரு மலக்கை ஒரு நியமிப்பான் நியமிப்பான். அந்த மலக்குடைய ரெக்கை ஒண்ணு மஷ்ரிக்லயும் ஒண்ணு மகரிப்லையும், அதாவது சூரியன் உதயிற திசையில ஆரம்பிச்சு சூரியன் முடிகிற திசை வரைக்கும் அந்த ரெக்கை விரியுமா. அவ்வளோ பெருசான ரெக்கையோட ஒரு மலக்கு நமக்காக எப்பவுமே கியாமத்து நாள் வரைக்கும் நமக்காக அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் பாவம் மன்னிப்பும் நம்மளுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தை தரணும்னு துவா செஞ்சுட்டே இருப்பாங்களாம். அதாவது எந்த ஒரு நோக்கமும் இல்லாம ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துறதுக்காக வேண்டிய இந்த ஸலவாத்தை நான் ஓதுறேன் அப்படின்னு நினைச்சு ஓதுறவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. இப்ப இன்னொரு விஷயம் இதுல எடுக்க வேண்டியது, ரசூலுல்லாஹ் தீர்ப்பு சொன்ன பிறகுமா இப்படி நடக்கும்? ரசூலுல்லாஹ் தான் சொல்லிட்டாங்களே யூதனுக்கு கொடுத்துருங்க, ஆஹ் அவங்க அந்த சஹாபிட கையை வெட்டிருங்க, அப்படி சொன்னதுக்கு அப்புறமுமா இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் வந்து அந்த கையை வெட்டுங்கன்னு சொன்னாங்களே தவிர அவங்களுடைய கை வெட்டுப்படும்னு சொல்லலையே, அப்படிதானே? இப்போ அப்ப இந்த விஷயத்துல வந்து ரசூலுல்லாஹ் அப்ப மாற்றி நவுதுபில்லா அப்படி சொல்லிட்டாங்களான்னு நம்ம ஆலோசிக்கவே கூடாது. ஒரு உண்மையான முஃமின் எப்படி யோசிக்கணும்? ரசூலுல்லாஹ் கட்டளை மட்டும்தானே இட்டாங்க, அதுக்கப்புறம் உள்ள சபபு என்ன நடக்குதுன்னு அல்லாஹ் அவங்களுக்கு அறிவிச்சு கொடுத்திருப்பான் இல்லையா? இப்படி நடக்கும்னு சொல்லி மாத்தி நடக்கல, அப்படிதானே? அப்போ ரசூலுல்லாவோட உண்மையிலேயே இஷ்கு வச்சிருக்கீங்க, இஷ்கு வச் இஷ்கு வச்சிருக்கீங்க, முஹப்பத்தா இருக்கிறவங்க, ஒரு ஆஷிக் இல்ல ஒரு முஃமின் எப்படி யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, இது எல்லாமே நமக்கு காட்டி தந்த ஒரு பாடம். இன்னும் சொல்ல போனா அந்த சஹாபி தப்புனதே ரசூலுல்லாஹ் பேர்ல ஓதுன ஸலவாத்தை கொண்டுதான், அப்படிதானே?
அப்போ இந்த விஷயத்த ரசூலுல்லாஹ் சொல்லியும் கூட மாறிட்டே நவுதுபில்லா அப்படி எடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் இப்படிதான் நீங்க தீர்ப்பு அளிக்கணும்னு நமக்கு சொல்லி தந்திக்கிறாங்க, அதன்படி நம்ம நடந்து நட நடந்துக்கணும். இப்படிதான் நம்ம சரி, யாருக்கு இப்போ ஒரு பொருளுக்கு ரெண்டு பேர் வாதிடுறாங்களா, யாருக்கு சாட்சி இருக்குதோ அவங்கள்ட்ட கொடுக்கணும். அப்படி இல்லை ரெண்டு பேத்துக்குமே சாட்சி இல்லை, இல்லை ரெண்டு பேத்துக்குமே சாட்சி இருக்குது அப்படின்னா யாரோட கையில இருக்குதோ அவங்கள்ட்ட ஒப்படைக்கணுங்கிறத நமக்கு பாடமா இதுல சொல்லி தந்திக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு நாளும் அவங்க என்ன சொன்னாலும் அந்த வாக்கு அது அப்படியே நடந்தே தீருமே தவிர அது மாறாது. அவங்களுடைய வாக்கை தவிர இன்னொரு ஒரு விஷயத்துக்கு சத் அப்படி ஒரு சக்தி அல்லாஹ் கொடுக்கவும் இல்லை. அவங்களுடைய வாக்குக்கு தான் ஹக்கு, அவங்களுடைய வாக்குக்கு தான் குதிரத்து. அதை தாண்டி வேற எதுவுமே ஜெயிக்க போறது கிடையாது. குரானே அவங்களுடைய நாவுல இருந்தானே அல்லாஹ் நமக்கு வெளியாக்கிக்கிறான். அவனுடைய கலாமை, அல்லாஹ்வுடைய கலாமை தன்னுடைய திருத்தூதருடைய முபாரக்கான நாவுனால நமக்கு தந்திக்கிறானே. அந்த நாவுல வர்றது எல்லாமே சத்தியம், அது மட்டும்தான் சத்தியம் அப்படின்னு தான் ஒரு முஃமின் நினைக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகும் கூட இந்த தீர்ப்பு மாறி போச்சேன்னு நினைக்கவே கூடாது. அந்த சிந்தனை கூட வந்துடக்கூடாது, ஷைத்தானியத்தான சிந்தனை. அந்த ஒரு சிந்தனைக்கு நம்ம போயிடவே கூடாது. அது ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத்துனால தானே அந்த சஹாபி தப்பி இருக்காங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டி தந்தது, இப்படி தீர்ப்பாளிங்கன்னு காட்டி தந்தது. இதுதான் இதோடைய சாராம்சம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாமும் நிறைய ஸலவாத் ஓதி நாமளும் நம்மளை சார்ந்தவங்களும் நம்மளை சந்ததிகளும் இம்மையிலையும் பாக்கியம் பெற்றவங்களா மறு மறுமையிலையும் பாக்கியம் பெற்றவங்களா அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.